வந்து விட்டேன், நான் வந்து விட்டேன், பிரியாணியை கொண்டு வந்து விட்டேன். நல்ல பெரிய கோட்டல் பிரியாணி, மிச்சம் வைக்காம திங்கணும், சரியா?
இன்னைக்கு உனக்கு இருக்குடி பாரு.
என்ன இருக்கு இன்னைக்கு எனக்கு? <laughs> சும்மா சொல்லுங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
இன்னைக்கு உனக்கு இருக்கு பாரு. இன்னைக்கு தெரியும் நான் யாருன்னு.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க, என் உயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா.
ஹலோ மேடம், உங்க கயிறெல்லாம் பிச்சு எரிஞ்சிட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, இது எப்படி நடந்தது? நான் எவ்வளவு டைட்டா கட்டியிருந்தேன் தெரியுமா? இது எப்படி நடந்தது?
நீங்களாம் ஒரு ஆளு, இதெல்லாம் ஒரு கயிறு. இரு, இன்னும் 5 நிமிஷத்துல தெரியும் உனக்கு எல்லாம்.
இது எப்படி நடந்தது? போலீஸ் எப்படி இருந்தது?
நான் எப்பொழுதுமே ரெண்டு கைபேசி பயன்படுத்துவேன். ஒன்று என்னுடைய சொந்த உபயோகத்துக்கு, இன்னொன்று கல்லூரி உபயோகத்துக்கு. ஆனால் நான் என்னுடைய பேண்ட் உள் பாக்கெட்டில் வச்சிருந்த ஃபோனை நீ பார்க்கல. அதை வச்சு தான் நான் போலீஸ்க்கு தகவல் கொடுத்தேன்.
கயிறு எப்படி அவுத்தீரு? கயிறு எப்படி அவுத்தீரு?
அவர் கடத்தி வச்ச குற்றத்துக்காக உங்களை கைது பண்ண வந்திருக்கேன். எஸ்ஐ மேடம், இந்த லேடி அரெஸ்ட் பண்ணுங்க.
பிரியாணியை எனக்கு கொடு, விலங்கு நீ போடு.
ஏங்க, நான் என்ன இருந்தாலும் உங்க பொண்டாட்டி பத்தியில நீங்க என்னுடைய பெருச, என்னைய விட சொல்லுங்க ப்ளீஸ். எனக்கு பயமா இருக்கு. எனக்கு போலீஸ்னாலே ரொம்ப பயம்.
சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ஓடிரு, என் மூஞ்சிலே முழிச்சிடாத. எப்பவுமே உன்னை நான் பார்க்க கூடாது.
ஏம்மா சீக்கிரம் வா.
சொந்த புருஷனுக்கு அன்பு காட்டுறதுக்காக கொஞ்ச நேரம் கடத்தி வச்சது தப்பா?
கண்டிப்பா தப்பு தான், பேசாம வா.
பிரியாணி எடுத்துக்கிறேன், போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு தும்பேன்.
இவளை மாதிரி பொம்பளையெல்லாம் விடவும் கூடாது, மன்னிக்கவும் கூடாது.
ஏம்மா பொண்ணு, இது லேடிஸ் ஹாஸ்டல், இங்கே ஒரு பயமும் கிடையாது, தைரியமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உனக்கு எங்கள் சேஃப்டிலாம் நல்லா இருக்கும், சாப்பாடு சூப்பராக இருக்கும், தைரியமாக இரு.
இல்ல மேடம், என்னுடைய கவலை இல்லாம என்னுடைய குடும்பத்தை நினைச்சுதான்.
நீ எதுவும் கவலைப்படாத. நான் உன்னை எல்லா பிரச்சனையும் சரியாகணுங்கிறதுக்காக தானே இங்கே கொண்டு வந்து விட்டுருக்கேன்.
வா விஜய், உனக்காக தான் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன்.
மிஸ்டர் விஜய், உங்களுடைய தங்கச்சி நினைச்சு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்கள நான் என்னுடைய கண் மாதிரி பார்த்துக்கிறேன்.
மேடம், நீங்களே உங்க கண்ணை மறைச்சு கண்ணாடிலாம் போட்டிருக்கீங்க, ஏன் தங்கச்சி பார்த்துக்கிடுவீங்களா?
இது கூலிங் கிளாஸ், ஸ்டைலுக்காக போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் மாடர்னாக இருப்பேன். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. உங்கள் தங்கச்சிக்கு நீங்கள் எதுவுமே பயப்படாதீங்க. எவ்வளோ நாளாலும் அவங்க இங்கே இருக்கட்டும்.
ரொம்ப நாள்லாம் ஆகாது மேடம். மேக்ஸிமம் ஒரு 2 மாதம் இருப்பாங்க. அப்புறம் நான் கூட்டு போயிடுவேன். கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாக வர வரைக்கும்.
மிஸ் ஸ்வேதா, உங்களுடைய குழந்தை நல்லா இருக்காமா?
மேடம், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. என் பேரு ஸ்வேதா இல்ல, ரேகா.
ஓ, I am sorry, நான் தப்பாக சொல்லிட்டேம்மா. ஓகே ஓகே ரேகா, நீங்கள் எவ்வளோ நாளும் இருக்கலாம். மிஸ்டர் மொட்டை, நீங்கள் ஏற்கனவே அட்வான்ஸ் எல்லாம் கட்டிட்டீங்க. இந்த மந்த் எண்டில் ஃபீஸை கட்டிடுங்க. நான் வரேன்.
ஆ சரி மேடம். ஏன் எப்பவுமே பயந்த மாதிரியே இருக்க?
ஏல விஜய், எதுக்குள்ள திடீர்னு என்ன லெட்டர் எழுதி வச்சுட்டு வர சொல்லிட்ட? ஏம்ல அப்படி பண்ண சொன்ன?
ஆமா, ஆளாளுக்கு உன்னைய போட்டு பாடா படுத்திட்டு இருக்காவோ, எனக்கு கஷ்டமா இருக்கு. அழகா நீ அன்னைக்கே ஓடி இருப்ப. நிம்மதியா போன உன்னையே பிடிச்சு கொண்டு வந்து கல்யாணத்தை நடத்தி வைக்க அது இதுன்னு தேவையில்லாம வாக்கு கொடுத்து போட்டு ஒரே பாடா படுத்துறாங்கல்ல, அதனால தான் இப்படி பண்ணேன்.
மாறி ஆபீஸ்க்கு வந்துட்டு இருக்காரா?
ஆமா ஆமா, அவனுக்கு கூட தெரியாது நீ எங்க இருக்கன்னு. அதனால நீ எதுவும் உளறிடாத, மெசேஜ் ஃபோன் எதுவும் பண்ணிடாத. நீ எங்க இருக்குன்னு தெரியாம இருந்தாதான் அவனும் உன்னைய காணலேங்கிற கவலையில அவங்க அம்மா கிட்ட சண்டை கிட்ட போட்டு சம்மதிக்க வைப்பான். எல்லாருமே மனசார ஒத்து வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். உளறிடாத, சரியா?
சரியில்ல விஜய், நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நான் மாறிட்ட ஃபோன் பேசணும் போல இருக்கும். ஃபோனை கையில கையில எடுப்பேன், ஆனா வச்சிருவேன்.
கவலைப்படாத ரேகா, இன்னும் ஒரு மாசமோ 2 மாசமோ தான் எல்லாம் சரியானதும் உன்னை நான் வீட்டுக்கு கூட்டு போயிடுறேன், சரியா? அப்போ நீ உண்மையெல்லாம் சொல்லிடு, நான் தான் உன்னை எங்கே இருக்க வைக்கிறேன்ட்டு.
சரியில்ல, அன்னைக்கு வளகாப்புலாம் முடிஞ்சதோ? வளகாப்புக்கு இருக்கணும்னு ஆசையா இருந்தேன்.
பரவாயில்ல, குழந்தை பிறக்கும்போது நீ நிச்சயமா அங்கே இருப்ப, சரியா? நான் போயிட்டாரு, ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுது, பர்மிஷன் போட்டு தான் வந்திருக்கேன்.
ஏன்னா என்ன மினி மேடம் வேலையை விட்டு தூக்கிறாமல, ரொம்ப நாள் லீவ்ல இருக்கேன்னு.
லூசு, அந்த ஆஃபீஸ்க்கு நம்மளை விட்ட வேற ஆளும் கிடைக்க மாட்டாங்க. அதெல்லாம் நீ தைரியமா இரு, உன் இடத்தெல்லாம் நிரப்ப மாட்டாங்க.
ஆ சரி சரி.
கீரையெல்லாம் எவன் தான் கண்டுபிடிச்சானோ அதை எடுத்து குப்பை பறக்கி சுத்தம் பண்ணி பிச்சு ஆஞ்சி ஓஞ்சி சமையலே கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். மனுஷங்க சாப்பிடவே கூடாது, ஆனால் உயிரோடு அலையணும், நல்லா இருக்கும். சமையல் பண்ணுறது இறைச்சலாக இருக்குது பசை. முதல்ல இந்த வீட்டை மாற்றணும். எனக்கு இந்த வீடு பிடிக்கவே இல்லை. ஒரே ஒரு ரூம்பு, ஒரே ஒரு கிச்சனு. இங்கே தான் காய் நறுக்கணும், இங்கே தான் தூங்கணும், இங்கே தான் துணி மாற்றணும். ஆ எரிச்சலாக இருக்குது.
ஏ கீதாக்கா, இது என்ன வேச காய் நறுக்கிட்டு இருக்கியோ?
என்னை விட ஒரு பெரிய மக்கள் உலகத்தில் இருக்கானா அது நீங்கள் தான். இது காய் இல்லை கீரை.
என்ன இது பழக்கம் பேசுறதுக்கு வராமல் உட்காந்துக்கிட்டு கீரையை உருவிட்டு இருக்கியோ? வாங்க வெளியே போகலாம்.
எங்கிட்டே கூப்பிடுற?
எக்க பாபுக்கு அடுத்த வாரம் பிறந்த நாள் வருதுக்க, அவருக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதனால எங்கள் அத்தை பாட்டிக்கிட்ட ஒரு 10,000 ரூபா வாங்கியிருக்க. வாங்க ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வருவோம். எப்படியும் பங்கஜக்கா வரமாட்டாவோ, அவங்க மாப்பிள்ளை மதியானம் சாப்பிட வருவார்ல, சமைச்சிட்டு இருக்காவோ.
ஏம்மா பரவாயில்ல, உங்கள் அத்தை பட்டி ஒன்று நம்பி 10,000 ரூபா கொடுத்துட்டா.
ஆ ஆ என்னைய என்ன போய் நல்லா கொடுத்துச்ச, என் முதுகில் தான் நாலு பூசை கொடுக்கும். அது பங்கச்சக்கா கேட்டாவுன்னு போய் சொல்லி வாங்கிட்டேன்.
யாத்தாடி பங்கச்சக்காக்கு தெரிஞ்சதுன்னா உன் மண்டையை பிச்சு எரிஞ்சிருவாவோ.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எங்கள் அத்தை பாட்டி தானே, நான் எப்படி சமாளிச்சிருவேன்.
என்னட்டி கிஃப்ட் வாங்க போற?
அதான் அனுபவம் வாங்கி உங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஏக்கா என்னக்கா கிஃப்ட் கொடுக்கலாம்? இந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் மோதிரம், வாட்சி, ஷூவு, அது எல்லாத்தையும் விட்டுட்டு வேறு ஏதாட்டும் புதுசாக சொல்லுங்களேன்.
ஒரு டஜன் சட்டி வாங்கி கொடுடி. ஆமாம், எல்லா ஆம்பளை பைபிளையும் ஓட்ட சட்டியை தான் போட்டுட்டாலே இதாலும். அதனால் ஒரு ஜட்டி சட்டி வாங்கி கொடுத்துரு.
ஏக்கா சட்டி வாங்கி கொடுத்தா நான் வாங்கின கிஃப்ட்டுன்னு எப்படிக்கா வெளியே தெரியும்? வெளியே காமிக்கணும்க்கா, அப்படி வேணும்.
ரொம்ப சிம்பிள். பிறந்த நாள் அன்னைக்கு சட்டியோடைய அலைய சொல்லு. என் ஒய்ஃப் வாங்கி கொடுத்த கிஃப்ட் கிஃப்ட்னு முடிஞ்சுது.
ஏக்கா விளாடாதீங்கக்கா, 10,000 ரூபா வச்சுருக்கேக்கா, 10,000 ரூபாய்க்கு ஒரு கிஃப்ட் வாங்குவோம், வாங்க போவோம்.
கீரை சாத்தானே ஓடு. இனிமே என் வீட்டில் இருக்கக்கூடாது. நான் உன்னை சமைக்கவே மாட்டேன். நான் போகிறேன். நான் வர்றதுக்குள்ள நீ காஞ்சி கிடக்கணும்.
கீரைக்கிட்ட அப்புறம் சண்டை போடலாம், வாங்க முதல்ல. என்ன வாங்க, ஒரே குழப்பமா இருக்குக்கா.
10,000 ரூபாயா? ஒரு கிராமில் மோதிரம் எடுத்துக்கூட, ஒரு மாசத்துலேயே நொடிஞ்சு போயிடும்.
இந்த நக்கலெல்லாம் தூர வச்சுக்கிட்டு ஒழுங்கான கிஃப்டாக சொல்லுங்க பார்த்துக்கிடுங்க.
ஐ மிஸ்டர் முனியாண்டி இருக்காங்க. முனியாண்டி முனியாண்டி முனியாண்டி, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
அதியா இருக்கா முனியாண்டி?
காக்காலாம் நம்மளுடைய முன்னோர்கள். என்னோட செத்து போன பெரியப்பா முனியாண்டி. முனியாண்டி மாதிரி தான் இருக்கு அந்த காக்காவை பார்க்க. அன்னைக்கே ஒரு வடையை கொண்டு கொடுத்துட்டு போகுது. எவ்வளோ பாசம் பத்தியா? சின்ன வயசுல நான் வடைனா ஆசைப்பட்டு தெம்பன்னு எங்கள் பெரியப்பாவுக்கு தெரியும். அந்த இதை கண்டிப்பாக முனியாண்டி பெரியப்பா தான். முனியாண்டி பெரியப்பா ஓடாதீங்க ஓடாதீங்க ஓடாதீங்க.
கண்ணை கொத்த போது காக்கா. பெரியப்பா வன் பெரியப்பா. ஏக்கா லூசாக்கா நீங்கள்?
உனக்கு என்ன தெரியும்? அது எங்கள் பெரியப்பா தான். முனியாண்டி பெரியப்பா நில்லுங்கோ. ஓ my God, பெரியப்பா பறந்துட்டாரு. பெரியப்பா நாளைக்கு வரும்போது வடை வேண்டாம், பர்கர் ஏதாவது தூக்கிட்டு வாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏம்மா போதும், உங்கள் பெரியப்பா பறந்தாச்சு, நீங்கள் வாங்க முதல்ல, ஏதாவது கிஃப்ட் வாங்குவோம்.
உன்னைய பார்த்தாண்டி பெரியப்பா பயந்துட்டாரு. இல்லை நல்லா நின்று சிரிச்சுட்டு தான் போவார்.
எது காக்கா சிரிக்குமோ?
ஆமாம், வாயை பிளந்துட்டுனா சிரிச்சதான் அர்த்தம்.
இன்னும் கொஞ்ச நேரம் உங்கள் கூட இருந்தா எனக்கு மெண்டல் பிடிச்சிரும். சரி வாங்க போவோம்.